மகரம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிறப்பாக பயிற்சி ஆகிறார். இது மகர ராசிக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக பூர்வ புண்ணிய குழந்தை பாக்கியஸ்தானம். ரொம்ப அற்புதமான ஸ்தானம். பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றதுனால தெய்வ அருள்லாம் கடாட்சம் ரொம்ப சூப்பராக உண்டு. எந்த கடவுளை கும்பிட்டாலும் நமக்கு அனுகிரகம் உண்டு. குலதெய்வத்திற்கு நம்ம ஆலயம் கட்டுவதற்கான முயற்சிகள் பண்ணலாம். அதே மாதிரி கோயில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கலந்துகிண்டு நம்முடைய புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு அற்புதமான அந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதுதான் புத்திர பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால இதுவரை கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். சார் நிறைய பரிகாரம் செஞ்சாச்சு சார், ஏகப்பட்ட டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டோம், இன்னும் எங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாகலை, உற்றார் உறவு சொந்த பந்தங்கள் மத்தியில் பேச்சை கேட்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. திருமணம் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நல்ல உற்றார் உறவு சொந்த பந்தங்களுடைய அன்பு பாசம் கிடைக்க இருக்கும். அதே போல் நம்முடைய பூர்வீக ஊர்களுக்கு அடிக்கடி சென்று வருவோம். நம்ம வெளிநாட்டிலே இருந்தால் கூட வருஷத்துக்கு ஒரு தடவை பூர்வீக ஊருக்கு சென்று பூர்வீக ஆலயங்களை தரிசனம் பண்ணி பூர்வீக சொந்தங்களோடு அளவு நல்ல ஒரு அன்பை செலுத்துவோம். அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அதை நம்ம செய்வோம். அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அவங்களும் மனம் உவந்து செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால உறவு பலங்கிறது பெரிய ஒரு பாலமாக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால மிகுந்த சந்தோஷங்கள், பாரம்பரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, பழைய விஷயங்கள் தாத்தா பாட்டி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு அன்பும் ஒரு அரவணைப்பும் அற்புதமாக கிடைக்கும். இந்த ஒரு நவீன உலகத்தில் இவ்வளவு சூப்பராக இருக்கா அப்படிங்கிறது அந்த பஞ்சமத்தில் குரு. பஞ்சமத்தில் குரு உட்கார்ந்தது மட்டும் இல்லை, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி மகர ராசிக்கு மூன்று சிறப்பான இடத்தை பார்த்தாலும் உங்கள் ராசியே பார்க்கறார். அது அவ்வளோ பெரிய சிறப்பு. உங்களுடைய ஒரு சின்ன புகழ் அப்படி ரொம்ப அப்படியே மெதுவாக மாய வலை மாதிரி பின்னும். ஒரு நமக்கே ஒரு சந்தோஷமா இருக்கும். சமூக வலைதளங்கள்லாம் கூட நம்ம நம்மளுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். நம்ம ஒரு செலிப்ரிட்டியாக மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்ம மீடியா துறையில், தொலைக்காட்சி துறையில், சினிமா துறையில் இந்த மாதிரி சில வாய்ப்புகளை தேடலாம். அது நம்ம சூப்பராக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அற்புதமாக கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் மூலம் நம்மளும் வள ஒரு ஒரு சந்தோஷமான வள வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல பிரச்சனைகளை பக்காவாக சமாளிச்சுக்குவோம். சார் எதுனாலும் நானே பார்த்துக்கிடுவேன் சார், எனக்குன்னு ஒரு பலம் இருக்குது, சுய பலம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு இப்போ எல்லாம் சூப்பராக ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, சமூக வலைதளங்களில் ரொம்ப நம்ம ஒரு சூப்பராக இருப்போம். ஏன் நல்ல ஷேரு லைக் இதெல்லாம் கூட கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்ம வாழ்க்கையை அதே மாதிரி அந்த உடல்நிலையை நம்ம சூப்பராக ஆரோக்கியமாக வச்சுருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எந்த ஒரு விஷயம்னாலும் சின்னதாக ஆஸ்பத்திரிக்கு போய்க்கிடுவோம். ஆனால் நம்ம நல்ல சாகாரம் சாப்பிட்றது, நல்லா தூக்கம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜென்ம ராசியை பார்க்கறது அவ்வளோ விசேஷமான அமைப்பு. அதே குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் நன்றாக படிக்கும், நல்ல மதிப்பெண் எடுக்கும். இந்த பாக்கியத்தை நம்ம எதிர்பார்த்துருக்கோம்.
அடுத்தால அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உயர்கல்வி வேணும், ஒரு மருத்துவம், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி சூப்பராக அந்த மாதிரி வாய்ப்புகள் நம்ம எந்த காலேஜில் எதிர்பார்த்தோமோ அந்த காலேஜ் வாய்ப்புகளே கிடைக்கும். அவங்கள சூப்பராக அந்த காலேஜில் சேர்த்து விடலாம். இது ஒரு பாக்கியம். அடுத்தால கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கணும், நல்ல ஜ நல்ல கம்பெனியாக கிடைக்கணும், நம்ம அதை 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 வச்சு இப்போ ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம், அந்த பாக்கியம் கிடைக்கும். சார் வேலை கிடைச்சிருச்சு, ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும், வரன் தேடுவோம், நல்ல பெண் கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும், அப்போது அடுத்த பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இப்படி பல பாக்கியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சார் எல்லாமே கடவுள் அருளால் எந்த குறையும் இல்லாமல் கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு அர்த்தம். உங்கள் சுய ஜாதகமும் சூப்பராக இருந்து மற்ற கிரக நிலையும் சூப்பராக இருந்ததுன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். அது யாரும் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த கவலையை விட்டு விட்டு போ விளையக்கூடிய காலம். அதே குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பரான ஸ்தானம். வருமானம் பல வழிகள் வரும். ஃபினான்ஸ் தொழிலெலாம் பண்ணலாம், ஏழை சீட்டு இது மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். கவர்மெண்ட் ஜாப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். தனியார் வேலை, வெளிநாட்டு வேலை இதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். ஏன்னா வருமானம் வரணும். ஒரு துறையில் இருந்து இல்லை பல துறையில் சார் நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு சின்னதாக பார்ட் டைம் தொழில் செய்கிறேன், ரெண்டு ரெண்டு இடத்துல வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ஒரு தொழிலை இப்போ எடுத்துருக்கேன் சார், தொழில் சூப்பராக அமோகம் போகுது, இல்லை தொழிலுக்குரிய இன்வெஸ்டர்லாம் பரட்டிட்டேன், இன்வெஸ்டர்லாம் என்னை என்னை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் போட ரெடியாக இருக்காங்க, பேங்க் லோன் தர ரெடியாக இருக்காங்க. இதெல்லாம் லாபஸ்தானத்தில் குரு தா தானத்தை குரு பார்ப்பதனால. அதனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது இந்த மூன்று ஸ்தானத்தையும் அற்புதமாக அவர் பார்க்குறார். அப்போ மகர ராசிக்காரர்கள் எங் எந்த ஸ்தலத்தை வழிபட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சனியுடைய ராசிக்காரர்கள். அப்போது குலதெய்வதாவை வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் ஊர் தெய்வத்தையும் வியாழக்கிழமை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முதல்ல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். அடுத்தால என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை கால பைரவருடைய வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுடைய ஏழரை சனி கஷ்டங்களும் குரு பகவானுடைய அனுகிரகமும் ரொம்ப சூப்பராக கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒன்று. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி பிரம்மாவுடைய வழிபாடு, வியாழக்கிழமை சித்தர்களுடைய ஆலயத்துக்கு சென்று வர்றது. அதே போல் நம்ம பக்கத்தில் இருக்க கோயில், நம்ம எந்த ஊரில் கோயில் இருந்தாலும் அதில் நவகிரகம் இல்லைன்னா இன்றைக்கி ஸ்தலங்கள் வளர் வளர்வதே நவகிரகங்களால் தான் அப்படின்னு நம்ம அஸ்ட்ராலஜிலாம் புகழ்ந்து பேசலாம். அந்த நவகிரகத்தில் குரு பகவான் வடக்கே குபேர தசையை நோக்கி யானை வாகனத்தில் இருப்பார். அவரை கண்டிப்பாக வியாழக்கிழமை போய் கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி அர்ச்சனை செய்து அற்புதமாக வழிபட்டு வரலாம். அல்லது ஒரு முன்னால் உட்காந்து குருவுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணி நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு எல்லா வளமும் கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் யோகம் செஞ்சவர்கள் கோடீஸ்வரர்கள். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவு விடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.